அனைவருக்கும் வணக்கம். அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் மணிகண்டன்.
நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கீங்கண்ணா?
நாம் தமிழர் கட்சியில் தொகுதி செயலாளராக பணியாற்றி வருகிறேன்.
சரிண்ணா, இப்போ நம்மளோட முதல் கேள்வி என்னென்னா, இப்போ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறுற அந்த மக்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. மாதத்துக்கு ஒரு தடவை, ஃபஸ்ட்லாம் எப்பயாச்சும் ஒரு தடவை நடக்கும். ஆனால் இப்போ வந்து அடிக்கடி நடக்குது. என்ன காரணம் அடிக்கடி வெளியேற காரணம்?
நிறைய பேர் வெளியேறாங்கன்னு சொல்ல முடியாது. கட்சியில் வந்து சில பல முரண்பாடுகள் இருக்கிறவங்க வந்து வெளியேறுவாங்க. இப்போ கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்கிற தவறுகள் அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா தலைமையில் வந்து கேள்வி எழுப்புவாங்க. அந்த முரண்பாடு காரணமாக சில பேர் வெளியேறலாம். தமிழ் தேசியத்துக்கோசம் வந்து நிற்கிறவங்க வந்து யாருமே வெளியேற மாட்டாங்க, வெளியேறினதில்லை இது வரைக்கும்.
சரி, நீங்கள் தமிழ் தேசத்துக்காக வெளியேற மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறீங்க, எல்லோரும் உணர்வோடு தான் வராங்கன்றீங்க. ஆனால் மற்ற கட்சியிலேருந்து இப்போ வந்து வெளியேறாங்கன்னா விலகிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இதுவாக முடிஞ்சிடும். ஆனால் உங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறினா மட்டும் பத்திரிகையாளர் மன்றத்தில் போய்ட்டு ப்ரெஸ் மீட் வச்சுட்டு போகிறாங்க கும்பல் கும்பலாக. ஏன் ப்ரெஸ் மீட் உங்கள் கட்சியில் இருந்த மாதிரி என்ன ஸ்பெஷல் அது?
ப்ரெஸ் மீட் எதுக்கு வைக்கிறாங்கன்னு வந்து உங்களுக்கே தெரியாதா? இது வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து வளர்ந்து வர கட்சி. இப்போது இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எட்டு புள்ளி பத்தொம்போது சதவீதத்தில் வந்து மாநில கட்சி, மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கு இந்த கட்சி. இந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக சாய்க்கணும்னு வந்து திராவிட கட்சிகள், ஆரிய கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த கட்சியோட இணைஞ்சி அவங்களோட அவங்களோட சப்போர்ட்டோட தான் வந்து ப்ரெஸ் மீட்லாம் அட்டன் பண்ணுறாங்க. இதுதான் வந்து காரணமாக இருக்குது
சார், அப்படி போகிறவங்களாம் வந்து எல்லாருமே வைக்கிற முதன்மை காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் மட்டும் தான் வளர்றாரு, எங்களை யாரும் வளர வளர விடுறதில்ல, அவர் மட்டும் தான், அவர் எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறாரு, எங்கள் எந்த ஒரு இதுவும் எங்களை கேட்கறதில்ல, ஏ டு செட் அவர் தான் பார்த்து, அப்போ எதுக்கு நாங்களாம் எதுக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தை வைக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி தலைமை இருக்குன்னா தலைமையிலேருந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம், மாநிலம், வட்டம், தொகுதி என்று பிரி பிரிச்சு இருக்குது, சரிங்களா? இப்போ ஒரு மாவட்டம்னு போனீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர், தலைவர் அவங்கள வச்சு தான் வந்து பேசுவாங்க. பேசி அவங்க எடுக்கிற முடிவு இந்த மாதிரி தலைமையிலேருந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு வேலை கொடுப்பாங்க. அந்த வேலையை வந்து அந்த மாவட்ட செயலாளர், தலைவரை வந்து முடிவெடுத்து அதை வந்து தலைமைக்கு அனு அனுப்புவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நடக்குதே தவிர ஸோ இவர் தான் பண்ணணும் அவர் தான் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சமம் தான். சீமான் அண்ணன் வந்து ஒரு தலைமை இதுல இருக்கார், அவ்வளோதான். மற்றபடி வந்து அவர் தான் இது பண்ணுறாரு இல்லை, அவர் கீழே நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு தெரியும், வெளியே இருக்கவங்களுக்கு இது தெரியாது.
சரிண்ணா, இப்போ என்னென்னா, இப்போ வந்து இருபத்தாறு தேர்தல் வருது. தேர்தலில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வரா போல் புது புது கட்சிலாம் வருது. ஓகே, உங்களுக்கு தெரியும். கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லிட்டா போல். ஆனால் இப்போ வந்து முக்கியமான கேள்வி என்னென்னா, இப்போ வந்து விஜய் வந்து மாநாடு அறிவிச்சிருக்கா போல். உங்களோட கட்சி நிகழ்ச்சி மாவீரர்னாலும் அதே நாளில் தான் நடக்குது, இவரோட மாவு அந்த முதல் பொதுக்கூட்டமும் அதே நாளில் நடக்குது. இதுக்கு ஏதாச்சும் ஒற்றுமை இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இது நீங்கள் இதில் ஒன்றுமே இல்லையே உடன்பாடு. ஏன்னா வந்து மாவீரர் நாள் வந்து
இல்லை இல்லை முரண்பாடு இல்லை, ஒற்றுமைனா மாவீரர் நாள் வந்து அதே நாளாக தான் நடக்குது. இந்த மாதம் இருபத்தி ஏழு வந்து நடக்குது. அவரோட முதல் மாநாடு அதே டேட்டில் தான் வச்சிருக்காரு. இது ஏதாச்சும் ஒற்றுமை இருக்குன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா?
ஒற்றுமை எதுவுமே இல்லை. அவங்களுக்கு வந்து கொடுத்த தேதி காவல்துறையிலேருந்து அந்த நேரம் கொடுத்த தேதியில் தான் அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க கொடுத்தாங்க, அது தேதி தள்ளி போனதால் அவங்க வந்து ஒரு தேதி கொடுத்துருக்காங்க காவல்துறையிலேருந்து. ஸோ நம்மளது வந்து மாவீரர் நாள் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் அதே நாளில் தான் நடக்குது. நம்மளது எந்த வித மாற்றமும் கிடையாது. மாவீரர் நாள் அந்த நாள் தான்.
சரிண்ணா, நன்றி, வணக்கம்ண்ணா.